அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய திருப்பாடல் இருபத்தி நான்கு பல்லவியாக ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. இந்த திருப்பாடல் இருபத்தி நான்கினுடைய பின்னணியை நாம் பார்க்கின்ற போது ஒரு சில விவிலிய அறிஞர்கள் இதோ ரெண்டு சாமுவேல் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பதினைந்து ஒரு இறைவசனங்களும் பதினேழாவது இறைவசனங்களும் சொல்லுகிறார்கள். ஒரு உதாரணமாக பார்க்கின்ற போது ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே என்று பார்க்கின்ற போது ரெண்டு சாமுவேல் புத்தகத்தில் இதோ ஓபேதினுடைய வீட்டிலிருந்து ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழையை ஆடலோடும் பாடலோடும் எருசலேமுக்கு தாவீது அரசர் கொண்டு வருகிறார். இதோ ஆண்டவரை முழுமையாக நாடி தேடிய தாவீது அவர் முன்பாக தன்னையே தாழ்த்தி அவர் நடனமாடுகிறார். இதனுடைய காரணம் என்ன? ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே என்று நாம் உதாரணமாக கொள்ளலாம். தாவீது வழியாக ஆண்டவர் ஒவ்வொரு தலைமுறையினரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாம் பொருள் கொள்ளலாம். இன்றைய திருப்பாடல் இருபத்தி நான்கு இறைவசனம் ஒன்று மற்றும் இரண்டில் நாம் பார்க்கின்ற போது, மண்ணுலகம் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை, நில உலகம் அதில் வாழ்வன அனைத்தும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலைநாட்டியவரும் அவரே என்று நாம் வாசிக்கிறோம். தொடக்க நூல் புத்தகம் முதல் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது கடல் மீது அடித்தளம் இட்டவரும் அவரே, இந்த உலகத்தை படைத்தவரும் யாவே இறைவனே என்பதை நாம் தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து மிக தெளிவாக கொள்ளலாம். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து படைப்புகளும் அவருக்கே சொந்தம். அதே போலவே இந்த உலகத்தில் பிறக்கின்ற அல்லது ஏற்கனவே பிறந்த அனைத்து மக்கள் இனத்தாரும் யாவே இறைவனுக்கே சொந்தம், அவருடைய சொந்தமான மக்கள் என்பதை இதில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு படைப்பு பொருளும் ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினராக இந்த உலகில் வாழ வேண்டும் என்று கடவுளாகிய இறைவன் விரும்புகிறார். அதே வேளையில் நீங்கள் மூன்றாவது இறைவசனத்தை பாருங்கள். ஆண்டவரது மலையில் ஏற தகுதி உள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? சாதாரண பலவீனமான மனிதன், சாதாரண இயல்பை கொண்டவன் இவ்வளவு பெரிய கடவுளை என்னை தேர்ந்தெடுத்தாரே என்று மனிதன் மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய கடவுளாக இருக்கிறார். அதே வேளையில் ஆண்டவர் முன்பாக நிற்க யாருக்குமே தகுதி இல்லை. தகுதி இல்லாத நம்மை அவருடைய சொந்த மகனாய் மகளாய் ஆண்டவராகிய இறைவன் தேர்ந்தெடுத்துள்ளார்.
நீங்கள் பாருங்கள், ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை மிக எளியவனாகி என்னை ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்து மிக பெரிய உயர்ந்த அரசர் பதவியெல்லாம் எனக்கு கொடுத்தார் என்று ரெண்டு சாமுவேல் புத்தகத்தில் தாவீது தன்னுடைய சொந்த மனைவிக்கு கூறியிருப்பதை நாம் காண முடியும். அதே போலவே ஆண்டவர் எப்போதுமே பரிசுத்தமான தெய்வம், தூய்மையான தெய்வம். அவருடைய மலையின் மேல் ஏற தகுதி உள்ளவர் யார் என்பதை தாவீது அரசரும் குறிப்பிடுகின்றார். அவருடைய பரிசுத்தமான இடத்திற்கு செல்ல யாருக்குமே தகுதியில்லை. பட் இருந்தாலும் தொடர்ந்து அவருடைய சொந்த மகனாய் மகளாய் இருப்பதனால் அவருடைய மலைக்கு ஏற நம்மை தகுதி உடையவர் ஆக்குகின்றார். யார்தான் அவருடைய தூய இல்லத்திற்குள் செல்ல முடியும்? கரைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர். அதாவது பாவம் இல்லாத மனிதன் மட்டுமே அவருடைய அவரை நெருங்கி செல்ல முடியும். நீங்கள் யோசித்து பாருங்கள், மோயிசனுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது மலைகள் மீது ஏறி ஆண்டவர் திரு முன்னிலையில் நிற்க மோயிசனுக்கு மட்டும்தான் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிறது. மற்ற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாய் கிடைக்கவில்லை. என்னுடைய உயிருக்கு உயிரான நண்பனை போல இருக்கின்ற மோயிசனோடு நான் பேசுவேன் என்று ஆண்டவராகிய இறைவன் பழைய ஏற்பாட்டில் கூறியிருக்கின்றார். அதே போலவே பொய்யான தெய்வத்தை நோக்கி கைகளை உயர்த்தாதவர் மோயிசனை பாருங்கள். பொய்யான தெய்வத்தை ஒழித்துவிட்டு உண்மையான தெய்வம் யாவே இறைவன்தான் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் அறிக்கை செய்கின்றார். அதே போலவே எப்போதுமே பொய் ஆணையிட்டு கூறாதவர், கடவுள் மீது நாம் ஆணையே இடக்கூடாது என்று அவர் கூறுகிறார். இப்படியெல்லாம் நாம் வாழ்கின்ற போது மோயிசனை போல தாவீதனை போல ஆண்டவரிடமிருந்து நிறைவான ஆசிரை பெற்று அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நாம் வாழ்கின்ற போது அவர் முன் நிற்க தகுதி உடையவர்களாக ஆண்டவராகிய இறைவன் இன்றைய நாளில் நம்மை மாற்றுகிறார். அதனால தான் திருப்பாடல் இருபத்தி நான்கு ஆறாவது இறைவசனம், ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே, யாக்கோபினுடைய கடவுளது முகத்தை தேடுவோரும் இவர்களே. இவற்றையெல்லாம் நாம் செய்கின்ற போது அவருடைய தமது திருமுகத்தின் வழியாக நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். எண்ணிக்கை புத்தகம் ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இறைவன் தமது முகத்தை திருப்பி உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவாராக என்று எழுதப்பட்டுள்ளது. அன்பு இறைமக்களே, இன்றைய நாளில் பரிசுத்தமான சந்நிதியில் ஆண்டவரை நோக்கி தேட நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் நாம் நீக்கி விடுவோம். எவ்வாறு தாவீது மோயசனெல்லாம் ஆண்டவருக்கு முன்பாக நல்ல முறையில் வாழ்ந்தார்களோ, கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையும் நாம் நல்ல முறையில் வாழ இன்றைய நாளில் சிறப்பாக நாம் மன்றாடுவோம். ஜெபிப்போமாக. எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, தலைமுறை தலைமுறையாய் உமது சொந்த மகனாய் மகளாய் எப்போதுமே உமக்கு சொந்தமாய் இருக்க எங்களை தேர்ந்தெடுத்தீரே. இன்றைய நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே என்று நீங்கள் சொன்ன அந்த இறை வார்த்தைக்கேற்ப ஒவ்வொரு நாளும் உமக்கு ஏற்ற உம்மை தேடக்கூடிய மக்களினமாய் வாழவும் பல ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் இந்த திருப்பாடல் வழியாக எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.